இப்போ வழிபட்டுக்கிட்டு இருப்போம். சிவராத்திரிக்கு நாம் சிவனை ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திரம் நம்ம சொல்லியே நம்ம இந்த சிவராத்திரியை நாம் வணங்கலாம். அப்படி இல்லை, நிறைய பேருக்கு சிவருக்குன்னு சொல்லி மந்திரம் ஏதாவது சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்காக நம்ம லிங்காஷ்டம் மந்திரம் வந்து நம்ம சொல்லி வணங்கினா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவனோட தரிசனம் வந்து நமக்கு கிடைக்கும். சிவனோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு சிவ மந்திரம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். சிவராத்திரியில் எல்லாருமே பக்தர்கள் அனைவருமே சிவனை மனசார நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சிவனோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நார்மலாக எல்லா மாதத்துலேயுமே நமக்கு பிரதி வந்து மாத சிவராத்திரிங்கிறது வரும். ஆனால் இது வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த மகா சிவராத்திரிங்கிறது இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ நம்ம சிவனை வழிபடுறோம் அப்படிங்கிறவங்க நாம் சிவனை இன்னைக்கு விரதம் இருந்து தான் நம்ம சிவனை வழிபடணும். விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு நேரம் கூட நம்ம உணவு சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். நம்ம சிவனை மனசார தொழுறதுக்கு ஒரு மந்திரம் நம்ம வந்து இப்போ பாடலாம். அந்த மந்திரம் என்னென்னா, இது வந்து பகைவர்களை வெல்றதுக்கும் உறவினர்களோட உறவு மேம்படுறதுக்கு இந்த மந்திரம் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சிவரோட சிவராத்திரி, இப்போ சிவராத்திரிக்கு நம்ம என்னென்ன நிறைய பேர் ஒவ்வொரு ஊர்லேயும் சரி எல்லாருமே ஒரு ஒரு கலை நிகழ்ச்சிலாம் வச்சு தான் நம்ம சிவராத்திரிக்கு வந்து தூங்க இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. நம்ம சிவராத்திரிக்கு வந்து நம்ம மனசார சிவனை வந்து நம்ம மனசார வேண்டணும் அப்படின்னாலே நம்ம அதுதான் நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இந்த சிவராத்திரியில் வரப்போகுது. இப்போ சிவராத்திரியில் நம்ம ஓம் நமக் சிவாயங்கிற ஒரு மெயின் மந்திரம் மட்டும் நம்ம மனசில் உச்சரித்தாலே போதும். ஆனால் சில ஏரியாக்களில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி பாட்டு கச்சேரி, அப்புறம் வந்து பட்டிமன்றம் அந்த மாதிரில வச்சுலாம் நம்ம சிவராத்திரியை ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுறாங்க. இந்த சிவராத்திரியோட மெயின் முக்கியத்துவம் என்னன்னாலே வருடத்துக்கு ஒரு முறை வர்ற இந்த மகா சிவராத்திரியை நாம் அன்னைக்கு காலையிலேருந்து மறுநாள் காலையில் வரைக்கும் நம்ம சிவனை வந்து மனசார நம்ம வேண்டுறது தான் இந்த சிவராத்திரி. அந்த சிவராத்திரி நேரத்தில் நாம் ஒரு வீடியோ பார்க்குறதோ இல்லைன்னா ஒரு ரியாலிட்டி ஷோ பார்க்கும்போதோ நமக்கு நம்மோட எண்ணங்கள் எல்லாமே சிவமயம்ங்கிறதுலேருந்து நமக்கு அது எண்ணம் மாறுறதா இருக்குது. அப்போது நம்ம சிவமயம்ங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம ஓம் நமக் சிவாயங்கிற மந்திரம் நம்மோட அடிநாதத்திலிருந்து வரணும். அப்போது நம்ம சிவமந்திரம் அடிநாதத்திலேருந்து வரணும் அப்படின்னா நாம் சிவனை வந்து மனசார நம்ம வணங்கணும். மனசார வணங்குறதுக்கு ஓம் நமக் சிவாயங்கிற ஒரு மந்திரமே போதும். நிறைய பேர் அவங்க இந்த மாதிரி விரதத்தில் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம், இப்போ நான் சிவராத்திரிக்கு முழிச்சிருக்கணும், அப்போ நான் டிவி பார்க்குறேன், மற்றபடி நான் வந்து கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அப்போ என்னோட நண்பர்கள் கூட எனக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்ட்டு. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சிவராத்திரி அன்னைக்கு நாம் சிவனை மனசார வணங்கினாலே நமக்கு சிவனோட அருள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நாம் மனசில் என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, அந்த உச்சரிப்பு மட்டுமே நமக்கு போதும். நம்ம மகா சிவராத்திரியோட அருள், சிவனோட அருள் நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மந்திரமே நமக்கு ரொம்ப ரொம்ப போதும். ஆனால் நிறைய பேர் இந்த தூக்கத்துக்கு என்ன பண்ணுறது, உறக்கம் இல்லாமல் இருக்கணுமே அப்படிங்கிறத எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் கஷ்டப்பட்டு செய்யவே கூடாது. நம்ம சிவனை மனசார நேசிச்சாலே நமக்கு சிவன் வந்து அருள் தருவார். நமக்கு உறக்கம்ங்கிறது நம்ம எல்லா நாளுமே நித்திரையில் இருக்கிறது தான். ஆனால் இந்த சிவராத்திரியில் ஒரு நாள் மட்டும் நம்ம இந்த நித்திரையை குறைச்சி நம்ம அன்னைக்கு சிவனோட சிவனை வந்து நம்ம மனசார வேண்டணும் அப்படின்னா நம்ம வருடம் ஃபுல்லும் ஆயுள் முழுவதும் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்மளோட குடும்பங்கள் எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த சிவன் வந்து நமக்கு அருள் புரிகிறாரு. அப்போ நம்ம இந்த ஒரு நாள் நித்திரையை நம்ம எப்படி இந்த மாதிரி நித்திரை இல்லாமல் இருந்து நம்ம சிவ வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சிவ வழிபாடுங்கிறது நம்ம ஓம் நமக் சிவாயங்கிற மந்திரம் தான் மெயின். ஒரு நாதம்ங்கிறது ஓம் நமக் சிவாயங்கிறதுலையே நம்மோட பரம்பொருள், அதாவது உலகத்தோட மொத்த லிங்க ரூபமான சிவனோட நமக்கு அந்த அருள் கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு மந்திரமே நமக்கு போதும்.
நீங்கள் மனசார ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய அப்படின்னு வேண்டுனாலே போதும். இல்லை உங்களுக்கு வந்து பக்கத்தில் சிவபெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் போங்க, கண்டிப்பாக போய் சிவனை வந்து நூற்றி எட்டு முறை நீங்கள் அந்த சிவனோட நம்மளோட சிவஸ்தலத்தை நம்ம நூற்றி எட்டு முறை நீங்கள் சுற்றிட்டு வந்தாலே நமக்கு சிவனோட மகா சிவராத்திரியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த அருள் கிடைக்கிறதால என்ன பயன் அப்படின்னு தான் நிறைய பேர் யோசிக்கிறீங்க. இந்த சிவராத்திரி இல்லைன்னா நான் மாத சிவராத்திரியில் இருந்துக்கிடுவேன், இல்லைன்னா வருட சிவராத்திரியில் நான் இருப்பேங்கிற மாதிரி நினைக்கிறீங்க. இது வந்து நம்ம சிவனை வந்து சிவன் பார்வதி இவங்க வந்து ரெண்டு பேருமே நமக்கு தெரியும் சிவன் பார்வதின்ட்டு. அப்போ பார்வதி வந்து அப்படிப்பட்ட, அதாவது சிவனோட மனைவியான பார்வதிக்கே சிவராத்திரி அன்னைக்கு சிவனை வணங்குனா பயங்கரமான அருளும் சக்தியும் தருவாருங்கிறது அந்த பார்வதிக்கே தெரியும். இப்போ நம்ம சிவராத்திரி அன்னைக்குன்னா நம்ம நாலு பொழுது வந்து நமக்கு உண்டு. நாலு காலம் அப்படின்னு நம்ம என்ன பார்த்தோம்னா, முதல் காலத்துல வந்து நம்ம சோமகஸ்கந்தரை வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சோமாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து உங்களுக்கு சோமாஸ்கந்தர்ங்கிறது என்னன்னு சொல்லி நான் சொல்றேன். சோமாஸ்கந்தருங்கிறது அந்த அறுபத்தி நாலு சிவ வடிவங்கள்ல ஒன்பதாவது மூர்த்தம் தான் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தி. இந்த சோமாஸ்கந்த மூர்த்திங்கிறது சிவபெருமானும் உமாதேவியோட நம்ம கந்த பெருமாளோட கூடியிருக்கிற காட்சி தான் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தி. இப்போ வந்து இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியோட எப்படியா இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு அதுக்கு ஒரு காரணகர்த்தா இருக்கும். இந்த நமக்கு இதுக்கு முன்னே நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் சூரபத்மன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சூரபத்மன் வந்து அசுரன் வந்து பயங்கரமா தேவர்களையும் சரி எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுத்தி அந்த அசுரன் வந்து இருந்தாங்க. அந்த அசுரனை நம்ம ஈசன் வந்து எல்லாருமே ஈசன் நீங்க தான் அவங்கள வந்து கொல்லணும், அதாவது எப்படியாவது நீங்க அந்த அசுரனை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சிவபெருமான்கிட்ட எல்லாரும் முறையிடும் போது அப்போ சிவன் நெற்றிக்கண் திறந்து அந்த நெற்றி பிளம்புல இருந்து தான் அந்த நெற்றி பிளம்பு மூலியமாக தான் அந்த சூரபத்மன் வந்து அழிஞ்சாரு. ஸோ அந்த சூரபத்மன் வந்து அந்த சூரபத்மனோட வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த வெப்பத்தை அதை பார்வதி தேவியோட தன்னோட கொலுசு மணியை சேர்த்து ஒரு சிவம் சிவனோட படிவமா அதை மாத்தினாங்க. அப்போ அது கூட வாயு தேவனும் அக்னி தேவனும் போய் தான் அதை வந்து கங்கையில விட்டாங்க. அந்த பொறிகையில இருந்து தான் நம்ம முருகப்பெருமான் வந்து தாமரை மலர்ல ஆறு குழந்தையா நமக்கு அவதாரமாக கொடுத்தாங்க. அந்த ஆறு குழந்தைகளுமே சரவண பொய்கையில் போய் அந்த சிவனும் பார்வதியும் பார்க்கும்போது ஆறு குழந்தையும் பார்வதி ஒன்றா தூக்குனாங்க. அப்போந்தான் அந்த குழந்தை ஒரே குழந்தையா மாறினாங்க. அப்போ ஆறு முகமும் அதை ஒரு குழந்தையா மாறினதால தான் அந்த ஆறு முகன்னு சொல்லிட்டும் அந்த வெப்பமும் பொறியால தோன்றதால தான் நம்ம வந்து கந்தன்கிறதும் சொல்கிறோம். இப்போ இந்த சோமாஸ் கந்த மூர்த்தின்னு சொல்லும் போதே நமக்கு சிவபெருமான், உமாதேவி, கந்தர் இந்த மூணு பேரோட சேர்ந்திருந்த காட்சி தான் இந்த சோமாஸ்கந்த கா மூர்த்திங்கிற காட்சி. இப்போ ரெண்டாவது காலங்கிறது தட்சிணாமூர்த்தி. எல்லாருக்குமே தெரியும் தட்சிணாமூர்த்திங்கிறது குரு பகவான் அப்படிங்கிறது. இப்போ சிவனோட நாலு முக்கியமான காலம்தான். மூன்றாவது காலங்கிறது லிங்கோத்பவருங்கிறது. இப்போ இந்த லிங்கோத்பவர்னா நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. ஒரு காலத்துல வந்து பெருமாளுக்கும் பிரம்மதேவருக்கும் வந்து ஒரு போட்டி மாதிரி நடந்துச்சு. அப்போது ரெண்டு பேர்ல நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வாக்குவாதம் வந்துச்சு. அந்த நேரத்துல சிவபெருமான் வந்து என்னோட மேல் பாதம் இல்லைன்னா கீழ்பாதம் இதை ரெண்டுல யாரு பார்க்க ஆரம்பி யாரு பார்த்தீங்கன்னா அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் வந்து ஒன்று சொல்றாரு. அப்போ இதை சொன்ன உடனே பிரம்மதேவனும் சரி பெருமாளுமே உடனே நான் தான் பெரியவங்கிற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணி அவங்களால முடியலை. அந்த சிவபெருமானாலும் சிவபெருமானோட அந்த லிங்க மூர்த்தியை தான் லிங்கோத்பவர்னு சொல்லி எல்லாரும் வழிபடுவாங்க. அந்த சிவனுக்கு வந்து நம்ம லிங்கமா வழிபடுறது வந்து அந்த லிங்கோத்பவர் வழிதான். நான்காவது காலத்துல வந்து சந்திரசேகர் அப்படிங்கிற நம்ம நாலாவது காலத்துல அந்த ஒரு காட்சியை தான் நம்ம வந்து வணங்குறோம். சந்திரசேகருங்கிறது நம்ம சிவ வடிவங்கள்ல நமக்கு பத்தாவது மூர்த்தம் தான் இந்த சந்திரசேகர மூர்த்தி. சந்திரசேகர மூர்த்திங்கும் போது நமக்கு என்னதான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல நம்ம சந்திரனை வந்து சிவபெருமான் தலையில சூடியிருப்பார் இல்லையா? ஸோ அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம வந்து சந்திரசேகர மூர்த்தின்னு சொல்லுவாங்க. தன் தலையில வந்து அவர் முடி சூட்டி வச்சுக்கிட்டாரு, அந்த ஒரு காரணத்துக்கு தான். அந்த நேரத்துல இப்போ இது வந்து என்ன காரணத்துல நடந்தது அப்படின்னு சொன்னா, நமக்கு நார்மலா சிவ தி- திருவிளையாடல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? பிரம்மனோட மகள் வந்து தக்ஷன் சொல்லிட்டு, அப்போ அந்த தக்ஷனுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் நட்சத்திரங்களுக்கு இருபத்தேழு பெண்கள் வந்து பிறந்தாங்க. அந்த இருமே நம்ம வந்து சந்திரனுக்கு தான் ஒரு திருமணம் முடிச்சு வச்சாரு. அப்போ சந்திரன் ஆனால் எல்லா மனைவிட்டையுமே அன்பா இருக்கிறத விட கார்த்திகை ரோஹிணிங்கிற ரெண்டு நம்ம இருபத்தேழு நட்சத்திரம் சொல்றோம் இல்லையா, அந்த நட்சத்திரம் தான் இந்த இருபத்தேழு பெண்கள். அப்போ இதுல வந்து சந்திரன் வந்து கார்த்திகையும் ரோகிணி இந்த ரெண்டு பேர்ட்டு மட்டும் பாசமா இருந்ததால தக்ஷனுக்கு கோபம் வந்து நீ வந்து உன்னோட சக்தியெல்லாம் இழந்துருவ அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் போட்டுறாரு. அப்போ அந்த சந்திரன் வந்து நம்ம சிவபெருமானை நோக்கி முறையிடுறாரு, வழிபடுறாரு. ஸோ வழிபடும் போது நமக்கு இந்த சிவன் வந்து அருள் கொடுக்குறாரு. நீ வந்து முதல் பதினாலு நாள் வந்து நீ வந்து தேய்பிறையாகவும் அடுத்த பதினாலு நாள் வந்து வளர்பிறையாகவும் மாறுவ, உன்னை நான் என் தலையில வந்து கிரீடமா நான் வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த சந்திரனை வந்து தன் தலையில முடி சூட்டினால தான் இந்த சந்திரசேக மூர்த்தி அப்படிங்கிறது தான். இதுதான் இந்த முக்கியமான சிவராத்திரியோட நான்கு காலம்ங்கிறது. நம்ம சிவனை ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திரம் சொல்லி நம்ம வழிபட்டாலே நம்ம வந்து மகா சிவராத்திரி அன்னைக்குள்ள சிவனோட அருள் வந்து கிடைக்கும். இந்த சிவராத்திரி அன்னைக்கு நாம் உறக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு நான் மூணு வழிகள் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் அதுவரை என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போ இன்னைக்கு வந்து நீங்கள் இரவு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு முப்பது வரைக்கும், அதாவது இப்போ வந்து நேரம் வந்து உங்களுக்கு பதினொன்றரை, அதாவது பதினொன்று முப்பது ஆகுது. ஒரு ஒரு மணி நேரம் நார்மலாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க இந்த டைம் அப்படின்னா மொபைல் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதை வந்து கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு உங்கள்கிட்ட ஒரு பூஜை அறை இருக்குதோ, பூஜை அறை இல்லாமல் உங்களுக்கு சாமி படம் மட்டும்தான் இருக்குன்னா கூட ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் ஓம் நமக் சிவாய அப்படின்ட்டு ஒரு நூற்றி எட்டு முறை நீங்கள் மனசார நீங்கள் வேண்டி சொல்லுங்க. இந்த சிவராத்திரியில ரொம்ப, அதாவது சிவராத்திரியில எவ்வளவோ பக்தர் வந்து நம்ம விரதம் இருந்து சிவராத்திரியை சிவன் அருள் கிடைக்கிறதுக்காக நம்ம விரதம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல நீங்க இந்த ஒரு மணி நேரம் வந்து சிவனை மனசார வேண்டி ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு முறை நீங்க வணங்கினாலே உங்களுக்கு வந்து இந்த சிவராத்திரியில சிவனோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்களுக்கு நீங்களும் நானும் இப்போ உங்களுக்கு லைவ்ல தான் இருக்கிறேன். ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து இப்போ சிவராத்திரியை நாம் சிவனோட அருள் கிடைக்கிறதுக்கு நாம் ரெண் நாம் எல்லாருமே சேர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நம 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 சிவாய. நாம் இந்த மந்திரத்தை வந்து நாம் சொல்லிக்கிட்டேவும் இருக்கலாம். நம்ம மனசார நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படின்னு நம்ம மனதார வேண்டினாலும் கூட நமக்கு சிவனோட அருள் வந்து கிடைக்கும். இந்த சிவராத்திரியில் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு மூன்று விதிமுறைகள் இருக்குது. இந்த மூணு விதிமுறைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சிவனோட அருள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மூணு முக்கியமான விதிமுறைகள்ங்கிறது நம்மோட ஹிந்து தர்மத்தைப்படி தான். எப்பவுமே ஹிந்து தர்மத்தில் வந்து தன்னை எப்பவுமே நாம் நாம் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். அதாவது நான் என்கிற வந்து எப்பவுமே இப்போ நீங்கள் யாரையாவது ஒருத்தவங்கள திருப்திப்படுத்தணுமோ, அவங்கள நான் சந்தோஷமாக வைக்கணுமோ அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களை வந்து மதிப்பு கொடுங்க. இதுதான் கடவுள் சொல்கிறது. கடவுளுக்குமே பழைய காலத்தில் வந்து ஒரு கண்ணாடி மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அப்போது அந்த கண்ணாடி போய் நம்ம முகத்தை பார்க்கும்போது அந்த கண்ணாடியில் நீங்கள் கோயிலில் கூட நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், நம்ம அங்கே கண்ணாடி வைப்பாங்க. நிறைய பேருக்கு அது தெரியுமான்னு தெரியல. நம்ம வந்து கண்ணாடி வைக்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம திருநீர் வந்து வச்சுட்டு அது நேராக இருக்கா, நம்ம முடி வந்து கலைஞ்சிருக்கா, இல்லைன்னா தலை நல்லா இருக்கா, நம்ம ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது, ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய நினைக்கிறோம். கண்டிப்பாக அந்த இது கிடையாது. கடவுளுங்கிற ரூபம் வந்து நம்மளில் ஒரு முக்கியமான இருக்கிறாரு. கடவுளுங்கிற மனசு நம்மள்கிட்ட இருக்குது. அப்போது நம்மளோட உணர்வை வந்து ஃபஸ்ட்டு நாம் மதிப்பு கொடுக்கணும். அதுதான் நமக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்க்குறீங்கன்னா, நாம் எப்போவுமே ஒருத்தவங்களை வந்து நல்ல வழியில் நம்மளால் முடிஞ்ச வர அவங்களுக்கு உதவி பண்ணலாமே தவிர அவங்களுக்கு வந்து எப்போவுமே உபத்திரவங்கிற ஒரு விஷயத்தில் நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் இந்து தர்மத்தோட ஒரு முக்கியமான வேண்டுகோளுங்கிறது. நாம் நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை இன்னொருத்தவங்களுக்கு பண்ணலாம். ஆனால் நாம் பண்ணுற ஒரு விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொன்னால் அதை தயவு செஞ்சு நீங்கள் அதை பண்ணாதீங்க. இந்த சிவராத்திரி அன்னைக்காவது அந்த ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே நினைப்பாங்க, ஏன் நான் இது வந்து அடுத்தவனை விட நான் நல்லா இருக்கணும், அடுத்தவனை விட நான் பொறாமைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக எள்ளி நகையாடாதீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. மூணாவது ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மூணாவது ஒரு விஷயங்கிறது ஃபஸ்ட்டு குடும்பம் தான். நமக்கு எப்படி ஒரு கடவுளுங்கிற பக்தி நமக்கு எதனால் வருது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம்ங்கிறது முதல் முதல் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம்னா நம்மளோட குடும்பம் தான். ஹிந்து தர்மத்தில் மட்டும்தான் நம்மளோட குடும்பம்ங்கிறது ஒரு கட்டுக்கோப்பாக இன்னும் வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த கட்டுக்கோப்பை நம்ம கரெக்டாக பராமரிக்கணும் அப்படின்னா அதுக்கு தயவு செஞ்சு குடும்பமாக நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லைன்னா ஒரு கோவிலுக்கோ போய் கண்டிப்பாக நீங்கள் போய் பூஜை பண்ணுங்கள், இல்லைன்னா சாமியை வணங்குங்க. உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ஆரோக்கியமாகவும் அந்த செல்வ செழிப்பும் நம்மளோட ஆரோக்கியத்தோட அருள், கடவுளோட சந்தோஷம் எல்லாமே நமக்கு தர்றது வந்து நம்மளோட கடவுள் தான். அப்போ நம்ம அந்த கடவுளை வந்து கண்டிப்பாக கொஞ்சமாவது நம்ம நேரம் ஒதுக்கி வந்து நம்ம வழிபட்டாதான் நமக்கு கடவுளோட அருளும் கிடைக்கும், நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அப்போ நம்ம குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அப்போது நம்ம குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமாக நமக்கு கிடைக்கணும்னா முக்கியமான ஒரு விஷயந்தான் கடவுளோட ஆசீர்வாதம் தான். அப்போ அந்த கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னா நாம் எப்பவுமே கடவுளை மனசார வேண்டணும். காலையில் எழுந்த உடனே கடவுள் கடவுளே எனக்கு இந்த வ வாழ்க்கை தந்ததுக்கு உனக்கு ஒரு நன்றி அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து நாம் கடவுள்கிட்ட சொல்லணும். எல்லாத்துக்குமே தெரியுமா நான் தெரியல. முக் அதாவது மூ தேவர்கள் சொல்லுவாங்க, பிரம்மா, சிவன், விஷ்ணுண்டு. இந்த மூணு தேவர்களுக்குமே மும்மூர்த்திகள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சக்திகள் இருக்கும். இப்போ பிரம்மா அப்படின்னு சொன்னால் படைத்தல்னு சொல்லுவாங்க. சிவன் அதாவது பிரம்மா விஷ்ணுன்னு சொல்லும்போது கா காத்தல்னு சொல்லுவாங்க. சிவன்கிறது அழித்தல்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம லிங்கோத்பவர்னு ஒரு காட்சியில் சொல்லும் போது தான் இந்த பெருமாளையுமே பிரம்மரையுமே இந்த சிவன் தான் அவதாரமாக எடுக்க வச்சாங்க. சிவன் தான் எல்லாத்துக்குமே ஒரு காரண கர்த்தாவும் ஆதிபரா சக்தியோட முக்கியமான அங்கமாக இருக்கிறதே இந்த சிவன் தான். சிவலிங்கம்ங்கிற ஒரு விஷயத்திலேயே அவங்க நம்மளோட உடல் உறுப்பான தலை, கை, கால் எல்லாத்தோட நம்மளோட அனுகிரகம் எல்லாமே அந்த லிங்கத்துக்குள்ளே நமக்கு அதில் அடங்கிருது. அப்போ சிவலிங்கம் தான் எல்லாத்தையுமே பிரசித்தி பெற்ற ஒரு கடவுளாக சொல்கிறது சிவலிங்கம் தான். அதுக்கு தான் நம்ம சிவமயம், ஓம் சிவமயம், ஓம் சிவமயம் அப்படிங்கிற ஒரு அடிநாதம் எதனால் வருது அப்படின்னா, எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவங்க தான் இந்த சிவலிங்கம். சிவபெருமான் வந்து இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு ஒரு காரண கர்த்தாவாக இருந்தது இந்த சிவபெருமான் தான். இந்த சிவபெருமான் வந்து காத்தல்ங்கிற ஒரு தொழிலையும் படைத்தல்ங்கிற தொழிலையும் பிரம்மா விஷ்ணுவுக்கு கொடுத்தா கூட அதை முக்கியமாக பார்க்கறது எல்லாருமே இந்த சிவபெருமான் தான். அழித்தல்ங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் அவர் ஒரு பொறுப்பாக பண்ணியிருக்காரு. ஆனால் மூணு விஷயத்துக்குமே முக்கியமானது வந்து சிவபெருமான் தான். அப்போ இந்த மகா சிவராத்திரியில நாம் எல்லாருமே மனசார வேண்டுங்க. நீங்கள் ஒவ்வொரு முறையும் மனசார ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாயன்னு வேண்டும் போது நமக்கு கடவுளோட அருள் வந்து நமக்கும் கிடைக்கும். அந்த அருள் நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே கிடைக்கும். நீங்கள் இந்த சிவராத்திரியை மனசார சிவனை வேண்டுங்க. ஓம் நமக் சிவாய, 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 ஓம் நமக் சிவாய. நம்ம கூட இப்போ சிவபக்தர்கள் யாராவது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் ஓம் நமக் சிவாயன்னு பதிவு டைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. சிவனோட அருள் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். மனசார நம்ம சிவனை வேண்டுங்க. ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. இப்போ இன்னொரு நான் ஒரு லைவ் வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் இப்போ இன்னொரு கனெக்டில் வரேன். இன்னொரு நல்ல ஒரு சிவபெருமானை வழிபடுறக்கூடிய ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் மறக்காமல் நீங்கள் லைவில் கனெக்டில் வருங்க. ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. அடுத்த ஒரு இதில் நான் உங்களுக்கு லைவில் வரேன். ஓம் நமக் சிவாய. நீங்கள் இன்னைக்கு முழு நேரம், அதாவது காலை ஆறு மணிலேருந்து மாலை, அதாவது நாளைக்கு அதிகாலை ஆறு மணி வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது முடியாமல் இருக்கிறீங்கன்னா இந்த பதினொன்றரைலேருந்து இன்னும் ஒரு மணி நேரம், அதாவது பன்னெண்டு முப்பது வரைக்கும் நீங்கள் சிவனை மனசார வேண்டி இந்த சிவராத்திரி வழிபடுங்க. சிவனோட சிவராத்திரி அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் வந்து அதிகாலை இப்போ ஆறு மணி வரைக்கும் நித்திரையை வந்து நித்திரை இல்லாமல், அதாவது உறக்கம் இல்லாமல் நம்ம சிவனை வந்து வழிபடுவாங்க. அது வந்து எல்லாருக்கும் சாத்தியமான்னு கேட்டால் கொஞ்சம் முடியாத விஷயந்தான். அப்போ அந்த மாதிரி இல்லாத முடியாத இருக்கவங்களுக்கு தான் இந்த பன்னிரெண்டு முப்பது வரைக்குமாவது நீங்கள் ஓம் நமக் சிவாயங்க மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உங்கள் பூஜை அறையிலையோ இல்லைன்னா இப்போ நீங்கள் இருக்கிற ஒரு உங்களோட பெட்ரூம்லேயோ இல்லைன்னா ஒரு ஹால்லையோ ஒரு சேர் போட்டோ இல்லை அப்படின்னா ஒரு தரையில் ஒரு பாய் விரித்து கூட நீங்கள் உட்காந்து ஓம் நமக் சிவாய ஓம் நமக் சிவாயங்கிற மந்திரத்தை வந்து நூற்றி எட்டு முறை வணங்கலாம். வணங்கி வாங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் இன்னொரு லைவ் வீடியோ உங்களுக்கு வர்றேன். அது வரைக்கும் இந்த ஒரு சேனலில் வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.